வந்ததும் கொடுத்ததும் எல்லாம் கூட்டி பார்க்கும்போது கல்யாணம் ஒரு பிரச்சனை இல்லாம நல்லபடியா முடிஞ்சிருச்சு.
பிரச்சனை இல்லைன்னு யார் சொன்னது? சுத்தி இருந்து குத்தம் மட்டும்தான் சொல்லிட்டு இருக்காங்க.
அம்மா, இந்த செயின் எத்தனை சவரன்?
தெரியாது.
எந்த ஜுவல்லரி?
அது ஊர்ல ஒரு ஜுவல்லரி.
நைன் ஒன் சிக்ஸ் கிடைக்கணும்னா நல்ல ஜுவல்லரியில தான் வாங்கணும்.
ஏமா, அந்த ஒட்டியானம் அங்கதான் வாங்குனீங்களா?
இது கோல்டு இல்ல.
எல்லாமே கவரிங்க.
யாரும் திருடாம இருந்தா நல்லது.
என் புகுந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேள்வியா கேட்டுட்டு இருந்தாங்க. கொஞ்ச மாசம் போனதுக்கு அப்புறம் எல்லாரும் கேட்கறதும் ஒரே கேள்வியா மாறிடுச்சு. ஒரு மாஸ்டர் பீஸ் கேள்வி.
பாப்பா, விசேஷம் ஒண்ணும் இல்லையா?
முதல்ல கேட்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு.
பாப்பா, ஏதாவது விசேஷம் இருக்கா?
ஏமா, கல்யாணம் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சுல்ல?
பாப்பா,
விசேஷம் சொன்னாங்களே?
விசேஷம்
விசேஷம் ஒண்ணும் இல்லையா?
அப்புறம் வெக்கமாயிடுச்சு.
என்ன இப்ப உங்களுக்கு குழந்தை வேணாமா?
உனக்கா அவனுக்கா? பாப்பா,
விசேஷம் விசேஷம் இல்லையா?
அப்புறம் எனக்கு ஒரு மாதிரியா ஆயிடுச்சு.
ஆமா, நீ
என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க?
நல்ல செய்தி உண்டா?
அப்புறம் யார பார்த்தாலும் எரிச்சல் ஆயிடுச்சு.
ஒண்ணு இல்லையா?
பாப்பா,
யாருக்கு ப்ராப்ளம்?
யாருக்கு பிரச்சனை?
ப்ராப்ளம்
என்னம்மா விசேஷம்?
உங்களுக்கு இப்ப குழந்தை வேணாமா?
எனக்கு அப்படியே கோவம் வந்துருச்சு.
அடியே ராஜம்மா, உன் மருமக மலடியா இருப்பாளோ? பாப்பா.